Rava Payasam, Aviyal, பருப்பு, சலாட், பரங்கிக்காய் பூசணிக்காய் போட்டு சாம்பார், சாதம், பருப்பு. ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from dhoolkappu kitchen. இன்னைக்கு எங்காத்துல பரங்கிக்காய் பூசணிக்காய் அரைச்சு விட்ட சாம்பார், அவியல், ரவா பாயசம், களத்துக்கு பருப்பு, சாதம். ஃபஸ்ட்டு பூசணிக்காய் பரங்கிக்காய் அரைச்சி விட்ட சாம்பார். ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு வறுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். வெந்தயம் கால் டீஸ்பூன், தனியா ஒரு டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு அஞ்சாறு மிளகு, மிளகா வத்தல் அஞ்சு, அவ்வளோதான். தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். ஃபஸ்ட்டு இதை வறுத்துக்கிறேன். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. செவந்துடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், திருகின தேங்காய். தேங்காயை போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் பரட்டிக்கோங்க, போதும். பெருங்காயம் ஒரு டீஸ்பூன், அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், போதும். அஞ்சு நிமிஷம் கூலாகட்டும். மிக்சியில் பொடி பண்ணிட்டு வரேன். நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணியை விட்டு நல்லா வழுமூனாக அரைச்சிக்கோங்க. ஒரு கிண்ணம் துவரம்பருப்பு எடுத்து நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுட்டு மூணு விசில் நல்லா வெந்துடுத்து இதை வந்து களத்துக்கும் எடுத்துக்க போகிறேன், ப்ளஸ் சாம்பாருக்கும் எடுத்துக்க போகிறேன். ஒரு கிண்ணங்கிறது ஆஃப் கப்பு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல். லெமன் சைஸ் புளியை எடுத்துட்டு நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டு டம்ளர். ஒரு கப்பு பூசணிக்காய், அரை கப்பு பரங்கிக்காய். இப்போ இதில் போட்டுக்கிறேன்.
ஒரு கப்புன்னா ஒன்றே கால் டம்ளர்.
உப்பு ஒரு டீஸ்பூன், மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன். நல்லா கொதிக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். அப்போ தான் இந்த காய்கறியெல்லாம் நல்லா வேகும், புளி வாசனை பச்சை வாசனையும் போகும்.
ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சுடுத்து.
ஒரு பச்சை மிளகாயை வகுந்து போடுறேன், கருகப்பலை. இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். இதை நல்லா மேஷ் பண்ணிக்கிறேன். களத்துக்கு எடுத்து வச்சுக்கிறேன். களத்துக்கு பருப்பில் உப்பு போட்டுக்கிறேன். எங்கள் மாமியார் பண்ணுவா சாம்பார், அப்படியே ராயர் மாதிரி பருப்பு அப்படி போடுவா. சாம்பார் தான் வெந்துருத்தான்னு பார்க்குறேன். பரங்கிக்காய் வெந்துருத்து, பூசணிக்காய் இன்னும் வேகலை, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பூசணிக்காய் வெந்துருத்தான்னு பார்க்குறேன். பூசணிக்காய் வெந்துருத்து. இப்போ அந்த அரைச்ச விழுத போடுறேன். ஒரு கால் டம்ளர் அலம்பி ஊற்றிக்கிறேன். அரைச்சி விட்ட விழுத போட்டோன்னே டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பருப்பை போட்டுக்கலாம். கொத்தமல்லி வேறு நிறைய சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும் சாம்பார்.
மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சுடுத்து. இப்போ இந்த வெந்த பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். வெந்த பருப்பு கிட்டத்தட்ட ஒரு கப்பு இருக்கும். பருப்பு போட போட சாம்பார் சூப்பராக இருக்கும். வெல்லம் ஒரு அரை டீஸ்பூன். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். பருப்பை போட்டு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சுடுத்து. இந்த கன்சிஸ்டன்சியே இருக்கட்டும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ சாம்பாருக்கு தாளிச்சுக்கிறேன். எண்ணெய் வந்து ரெண்டு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் கொஞ்சோண்டு, உளுத்தம்பருப்பு, மிளகாவத்தல் ஒன்று, கருகப்பலை, பெருங்காயம். அவ்வளோதான். Gas off. இந்த தாளிச்சதை போட்டுக்கிறேன். கொத்தமல்லியை போட்டுக்கிறேன். அவ்வளோதான். பரங்கிக்காய் பூசணிக்காய் அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. நெக்ஸ்ட் ஐட்டம் வந்து அவியல். பூசணிக்காய், கேரட், பரங்கிக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி எல்லாம் ஒரு அரை அரை கப்பு இருக்கும். இப்போது இது அவியலுக்கு உப்பு போட்டு வேக வச்சுக்க போகிறேன். அவியலுக்கு வேக வச்சுக்கிறேன்.
உருளைக்கிழங்கு நிறைய போட்டுக்கோங்க.
நீங்கள் என்ன காய்கறி உங்கள்கிட்ட இருக்கோ அதை போட்டுக்கோங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. டென் மினிட்ஸ் கொதிக்கட்டும், நல்லா வெந்துடும். அவியலுக்கு கறியாக வெந்துன்னு இருக்கு. ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். குக்கரில் வேணாலும் ஒரு விசில் வச்சுக்கலாம், நான் தனியாக வச்சுட்டுருக்கேன். அவியலுக்கு அரைச்சின்னு வந்துடுறேன். மூணு பச்சை மிளகாய், மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், அரிசி மாவு ஒரு டீஸ்பூன். கொஞ்சமாக தண்ணி விட்டு வயமூணாக அரைச்சிட்டு வரேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா வயமூணாக அரைச்சின்னு வந்துட்டேன். நல்லா வந்துடுத்து, தண்ணியும் வற்றிடுத்து, எல்லாம் நல்லா வெந்துடுத்து போதும். அரைச்ச விழுதை விட்டுக்கிறேன்.
இந்த கறிகாயிலேயே அடியில் தண்ணி இருக்குது, அது இப்போதைக்கு போகிறோம்.
அரைச்ச விழுதை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க.
ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்செடுத்து போகிறோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறோம். அதுக்கப்புறமா தயிர் ஆட் பண்ணிப்போம்.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான்.
Three to four minutes cool ஆகட்டும், அப்புறம் தயிரை விட்டுக்கோங்க.
ஒன்று ரெண்டு மூணு கரண்டி விட்டுருக்கேன் தயிர்.
பழைய மோர் புளிச்ச மோரெல்லாம் விடாதீங்க, நல்ல ஃப்ரெஷ் தயிராக விடுங்க, சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான்.
தயிரை விட்டதுக்கப்புறம் கேஸை ஆன் பண்ண வேண்டாம்.
தாளிச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய்.
கடுகு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிகை பெருங்காயம் போட்டுக்கிறேன்.
கேஸாக
தாளிச்சதை போட்டுக்கிறேன். உப்பு காரமெல்லாம் உங்கள் சாய்ஸு, டேஸ்ட் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரவா பாயசம். ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். முந்திரி ஒரு அஞ்சாறு எடுத்துன்னு இருக்கேன். திராட்சை ஒரு பத்து எடுத்துன்னு இருக்கேன். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. பொரிஞ்செடுத்து இந்த நெய்லேயே ரவா வறுத்துக்கிறேன். ரவா வந்து கால் கப் எடுத்துன்னு இருக்கேன். கால் கப்புங்கிறது நாலு டேபிள் ஸ்பூன். எந்த ரவையாக இருந்தாலும் ஓகே. முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் எடுத்துட்டு அந்த நெய்லேயே ரவையை பிரட்டிக்கிறேன். லேசாக செவந்தா போதும், ரொம்ப செவக்க வேண்டாம். பால்லேயே வேக வச்சுக்கப்புறேன். ரெண்டு டம்ளர் பால். ரெண்டு டம்ளருங்கிறது நானூறு எம்எல், கிட்டத்தட்ட ஒன்றரை கப்பு. கால் கப்பு ரவைக்கு அரை கப்பு வெல்லம்.
One is to two.
நன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பால் நன்னா பொங்கி வரட்டும். ரவை நன்னா வேகணும். நன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்பப்போ கிளறி விடுங்கோ, அடியில் பிடிக்காம பார்த்துக்கோங்க. கேஸை வந்து சிம் மீடியமில் வச்சுக்கோங்க. வெந்துடுத்து, நல்லா கெட்டியாயிடுத்து. இந்த வெள்ளை பாயசம்லாம் பண்ணும்போது பால் கொதிச்சுட்டே இருக்கும்போது வெல்லத்தை ஆட் பண்ணாதீங்க. இந்த பால் வந்து அஞ்சு நிமிஷம் ஆறினதுக்கு அப்புறம் இந்த வெல்லத்தை ஆட் பண்ணுவோம். அப்போ தான் திரிஞ்சு போகாமல் இருக்கும். ரவை நல்லா வெந்துடுத்து. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், போதும். அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன், அரை டீஸ்பூன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். வெல்லத்தை வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஏன்னா தூசி இருக்கும், அதனால் கண்டிப்பாக ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க.
வெல்லம் கொதித்து கரைஞ்செடுத்து பால் அஞ்சு நிமிஷம் ஆறிடுத்து. வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி இதிலே விட்டுக்கிறேன். கேஸ் ஆஃபில் தான் இருக்கு. ஒரு கொதி வரட்டும். இப்போ தான் கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கொதி வரட்டும்.
ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை.
ஏன்னா எங்களோடது ஆர்கானிக் வெல்லம், திதிப்பே போற மாட்டேங்குது. நான் அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுட்டு தான் வெல்லத்தை சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு கொதி வந்தால் போதும். பச்சை கற்பூரம் இது வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. ஒரு சிட்டிக்கை இந்த மாதிரி நசுக்கிட்டும் போட்டுக்கோங்க.
அப்படி சப்போஸ் ரவா பாயசம் ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா இன்னெண்ட பக்கம் பாலை சுட வச்சுட்டு கொஞ்சம் சர்வ் பண்ணும்போது ஆட் பண்ணிக்குவோம்.
ஒரு கொதி வந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த கன்சிஸ்டன்சியே இருக்கட்டும். டாப்பிங் முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கிறேன். Payasam ரெடி. Rava Payasam, Aviyal, பருப்பு, சலாட், பரங்கிக்காய் பூசணிக்காய் போட்டு சாம்பார், சாதம், பருப்பு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.